எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. அதாவது ஜாதகத்தில் சனி தசா, ராகு தசா, கேது தசா, அதே மாதிரி சூரிய தசா, சந்திர தசா, சரிங்களா? அதாவது ஒரு நெகட்டிவ் பிளானட்ஸ் எல்லா தசா நடக்கும்போதும் கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ரொம்ப அதாவது இந்த உங்களுக்கு நெகட்டிவ் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எதிர்மறை விளைவுகளை தரக்கூடியது, குறிப்பாக செவ்வாய், சனி, ராகு, கேது, இதுக்கு கண்டிப்பாக நம்ம போகணும். மற்றதுக்கும் போய் தான் ஆகணும். அதெல்லாம் நல்ல விளைவுகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதுவும் 6, 8, 12 இருக்கும்போது அதுவும் எதிர்வினைகளை கட்டாயம் கொடுக்கும். எல்லா கிரகங்களும் எதிர்வினையும் அதே மாதிரி நல்வினையும் தீவினையும் நேர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் கட்டாயம் கொடுக்கும். கட்டாயம் எல்லாமே பாதிப்பும் கொடுக்கும், நன்மையும் செய்யுது. மாற்றத்தக்கதே அல்ல, சரிங்களா? ஜோதிடத்தில் வந்து அடிப்படை விதியில் இது வந்து முதன்மையாக இருக்கிற விதி. அப்போது தொடர்ச்சியாக வந்து நம்மளுக்கு இந்த செவ்வாய் தசா, அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ராகு தசா, இப்போ அவங்கெல்லாம் நல்ல நிலமையில ஜாதகத்தில் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி தசா, சனிக்கு அடுத்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு புதன் தசா நடக்குதுன்னா புதனும் சனி சரியில்லைன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு அது வந்து ட்ரபிளை கொடுக்கும், நெடுங்காலத்துக்கு ட்ரபிளை கொடுக்கும். இது மாதிரி ஒரு எதிர்மறையாக இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்துக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய கிரகங்களும் அதே சமயம் ஜோதிட விதியில் பொதுவாக இருக்கக்கூடிய செவ்வாய், சனி, ராகு, கேது, சரிங்களா? சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன் அவங்க வந்து பெருமளவுக்கு கெடுதலை செய்கிறது கிடையாது. அதுவே அவங்க 6, 8, 12 நிலைகளை இருக்கும்போதும் அல்லது பாவரோட சேர்ந்து சரியில்லாத நிலைகளில் ஜாதகத்தில் இருக்கும்போதும் கெடுதலை செய்வாங்க, சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் ஒரு கெடுதலை தரக்கூடிய காலகட்டம் அல்லது இந்த நெகட்டிவ் பிளானட்ஸ் எதிர்மறை விளைவுகளை தரக்கூடிய இந்த கிரகங்களுடைய தசைகள்லாம் நடக்கும்போது கட்டாயம் நீங்கள் வந்து பழமையான பழம்பெரும் கோவில்கள், அது எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? இஷ்ட தெய்வ கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, பழமையான பழம்பெரும் கோவில்கள், சரிங்களா? 1000 2000 வருஷம், குறைஞ்சது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கோவில் அப்படி எடுத்துக்கங்க, சரிங்களா? அந்த மாதிரி கோவில்களுக்கு தொடர்ச்சியாக போயிட்டு வர்றதும், அங்கே போயிட்டு அந்த கோபுரங்களை எல்லாம் தரிசனம் செய்யறதும், அதையெல்லாம் பார்த்து மனதுக்குள்ளே அப்படியே கண்கள் வழியாக உள்வாங்கிறதும், தொடர்ச்சியாக அங்கே இருக்கிற எல்லா செய்திகளை படிக்கிறதும், நோட்ஸ் எடுத்துக்கிறதும், அந்த வரலாறுகளை படிக்கிறதும், அந்த கோவில்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப நன்மையை செய்யும். நன்மையை செய்யும்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகத்தினுடைய தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டியூன் வேறு மாதிரி.